Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய வாரத்துக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க triple two angel number type பண்ணுங்க. ட்ரிபிள் டூ ஏஞ்சல் நம்பர் என்ன மீன் பண்ணுதுன்னா, நீங்கள் என்னெல்லாம் வந்து வேண்டியிருந்தீங்களோ, உங்களோட வேண்டுதல் கடவுள்கிட்ட என்னெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் சீக்கிரமாக ஆன்சர் காட்டக்கூடிய டைம் பீரியடாக இருக்க போது. அதே மாதிரி உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து இன்னும் கொஞ்சம் உங்களை நீங்களே புஷ் பண்ணி ஒரு பெரிய ஸ்டெப் எடுங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுங்க. சோம்பேறித்தனத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க. ஸோ உங்களை நீங்களே எக்ஸ்ட்ரா புஷ் பண்ணுறப்ப அந்த சக்ஸஸை வந்து ரீச் பண்ண போகிறீங்க. சக்ஸஸ் வந்து இன்னும் வரலன்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டீங்க. இன்னும் உங்களை நீங்களே புஷ் பண்ணி அதை அச்சீவ் பண்ணிக்குவீங்க அப்படின்றது தான் இந்த நம்பர். அதே மாதிரி இந்த டைமில் ட்ரிபிள் டூ நீங்கள் பார்த்துட்டு இருக்கப்போ நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கார்மிக் டெப்ட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் நல்ல மாற்றங்கள் லைஃப்ல வரப்போகுது. இதெல்லாம் தான் ட்ரிபிள் டூ ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னாலும் இதுதான் உங்களுக்கு மெசேஜாக இருக்கும். இதை மைண்டில் வச்சு கமெண்ட் செக்ஷனில் triple two angel number type பண்ணுங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை full moon day, full moon டேவோட healing session இருக்கு. மந்த்லி ரீசார்ஜ் பிளான் மாதிரி இந்த மந்த்துக்கு உங்களுக்கு உண்டான ரீசார்ஜ் செஷனாக இருக்கும் இது. இதில் என்ன இந்த மந்த்துக்கு பண்ண போகிறோம் அப்படின்னா சாக்ரல் சக்ராவோட ஹீலிங். சாக்ரல் சக்ரான்றது லோவர் அப்டமனில் இருக்குது. ஸோ சாக்ரல் சக்ரா ஹீல் ஆகிறப்போ நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் தடங்கல்கள் எல்லாம் வெளி வந்து நம்ம வந்து என்ன எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்களோ அந்த எஃபர்ட்ஸை அச்சீவ் பண்ணக்கூடிய டைம் பீரியட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி not magic இருக்குது. Not magic ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். நம்மளோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். ஏன்னா இதெல்லாம் பண்ண போகிறது வந்து பௌர்ணமி தினத்தம். பௌர்ணமினாலே அவ்வளோ ஒரு சூப்பரான எனர்ஜி நடக்கக்கூடிய நாள். அதனால தான் அந்த அன்னைக்கு ஹீலிங் செஷன் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது. அடுத்தது வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது. அப்புறம் நம்ம பே லீஃப் பரிகாரம் அந்த அன்னைக்கு பண்ணுவோம். ஸோ இது எல்லாம் சேர்த்து ஒன் ஹவரில் full moon day healing session இருக்கும். பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை. கொஞ்சம் முன்னாடியே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் மினிட் ஹரிபரி பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கெல்லாம் ஹீலிங் தேவை அப்படின்னு உங்களுக்கு மனசுல படுதோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் சில நல்ல மாற்றங்கள் அவங்களோட லைஃப்லேயும் பார்க்கட்டும். ஓகே, நம்ம அங்கே ஃபுல் மூன் டேல மீட் பண்ணலாம். அங்கே எல்லா செஷன்ஸும் சூப்பராக ஹீலிங்கை வந்து ரிசீவ் பண்ணுவீங்க அங்கே மீட் பண்ணுறவங்கள. ஓகே, இப்போ வந்து இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாகவும் வச்சுக்கலாம். உங்களோட குலதெய்வத்தோட மெசேஜ், யூனிவர்ஸோட மெசேஜ், நீங்கள் எந்த கடவுளை வந்து ரொம்ப வேண்டி உருகி கேட்குறீங்களோ அவங்களோட கனெக்ஷனோட இந்த மெசேஜ் இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை வரும். இது ஃபஸ்ட்டு விஷயம். குடும்பத்தில் வந்து உங்கள் கூட கை சேராமல் இருந்தவங்க எல்லாம் உங்கள் கூட சேர ஆரம்பிப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நல்ல வந்து லவ்வர்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பாண்டிங் வந்து இன்னும் க்ரியேட் ஆகும். இப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் தேர்ட் பர்சனோட எனர்ஜி வந்து இருந்துட்டு இருந்தது. தேர்ட் பர்சன் இப்போ லவ்வர்ஸ் இருக்காங்க, இல்லை இந்த இன்னொரு பொண்ணு பேசுது, இன்னொரு பையன் பேசுகிறான், இங்கே ஃபேமிலிக்குள்ளே இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நகர்ந்துரும். லவ்வர்ஸோட பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். உங்களோட சாய்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும் ரிலேஷன்ஷிப்பில். அதே மாதிரி ஒரு இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நல்ல க்ளோஸான ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகிறதுக்கு உண்டான டைம் பீரியடாகவும் இருக்கும். அவங்க உங்களுக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களோட ஹெல்த் வைஸில் வந்து நீங்கள் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஒரு சின்ன விஷயம்னா கூட டக்குன்னு வந்து டாக்டரை பார்த்துக்கிறது, நீங்கள் நீங்கள் நீ உங்களுக்கு நீங்களே வந்து செல்ஃப் ரெமெடிஸ் பண்ணிக்காமல் ப்ராப்பராக டாக்டரை பார்க்குறப்போ உங்களோட இல்னஸ்லேருந்து ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவரி ஆகி வரக்கூடிய டைம் பீரியடாக இது இருக்குது. ஏன்னா வந்து ஹீலிங் பண்ணக்கூடிய ஏஞ்சல் ஹீலிங்கே நட அதாவது ஹெல்த்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால ஹெல்த் ஏஞ்சல் வந்து உங்களுக்கு நல்லா பிளஸ் பண்ணுறாங்க. எந்த விதமான உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் சரியாகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி பூக்களோட எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தூரத்துலேருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ், வேற ஊர் வெளிநாடு இதுலேருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லுவாங்க, உங்களுக்கு ஹாப்பியான விஷயத்த சொல்லுவாங்க.
நீங்கள் ஃபோனில் சிலர்கிட்ட பேசுவீங்க இந்த வாரம், அது வந்து உங்களோட மனசை ரொம்ப காம் பண்ணும், ரிலாக்ஸ் பண்ணும். என்ன விதமான பெயின் இருந்தாலுமே சரி, அதெல்லாம் ஹீல் பண்ணக்கூடிய மாதிரி உங்கள் ஃபோனில் வந்து அவங்க பேசுவாங்க. அது உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை உங்களுக்கு ரொம்பவே நல்லா கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த ரூமில் இருக்கீங்களோ அந்த ரூமில் வந்து அதிகம் இருட்டு இல்லாமல் கொஞ்சம் வெளிச்சமாக வச்சுக்கோங்க. வெயில் படுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இல்லைனாலும் எப்போ பார்த்தாலும் இருட்டாவே அந்த ரூம் இருக்குன்ற மாதிரி இடத்துல வந்து அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அந்த இடத்துல ஒரு லைட் எரியணும், இல்லை சூரிய வெளிச்சம் வரணும், இல்லை காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து இருங்க. அதுதான் பெட்டராக இருக்குது. வேலையில் இருக்கிறவங்க உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து நல்ல நெக்ஸ்ட் லெவலில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வீக்கோட பெஸ்ட்டு ஒர்க்கர் அந்த மாதிரியெல்லாம் வந்து அவார்ட் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களோட ஒர்க்கில் காட்டுறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இந்த டைமில் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் நம்பணும். நீங்கள் சில இடத்துல உங்களை நீங்களே சந்தேகப்பட்டுக்கிறீங்க. அந்த சந்தேகம் எல்லாம் படவே படாதீங்க. ஏன்னா வந்து உங்ககிட்ட நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது. நீங்கள் உங்களை நீங்களே பிலீவ் இன் your self, அவ்வளோதான். அது பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு தாராளமாக உங்களோட ஒர்க்கில் நெக்ஸ்ட் லெவல் போவீங்க. பிஸ்னஸில் நீங்கள் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் அதில் ஃபஸ்ட்டு பொசிஷன் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எப்படி ஒர்க் உங்களோடது இருந்தாலும் உங்களோட ஒர்க் லைஃபையும் பர்சனல் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த வாரம் இருக்குது. ஸோ முன்னாடி வாரங்கள்லாம் அதெல்லாம் பேலன்ஸ் பண்ண முடியாமல் எல்லாம் குழப்பிட்டு இருந்தாலும் இந்த வாரம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் triple two angel number type பண்ணுங்க.
Okay, super. Number two நினச்சவங்களுக்கு எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு ஒன் மேன் ஆர்மியாக நீங்கள் வந்து சாதிச்சு காட்டுவீங்க. நீங்கள் ஒருத்தரே வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி பயங்கரமாக இருக்குது. உங்களோட லைஃப்பில் மேஜிக் வந்து உருவாக போது. உங்களோட சுற்றி நல்ல விஷயங்கள், நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்த இதெல்லாம் எனக்கு ஏன் கிடைக்காம இருக்குது, இதெல்லாம் எனக்கு மட்டும் கிடைக்காதா அப்படின்னு உங்கள் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஏங்கிட்டு இருந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மேஜிக் வந்து அப்படியே சுற்றி நமக்கு லைவாக நடக்கிற மாதிரி அந்த ஃபீல் குட் ஃபேக்டரை வந்து உங்களுக்கு இந்த வாரம் ஏஞ்சல்ஸ் காட்ட போகிறாங்க. ஸோ ரொம்ப நாள் நடக்கலைன்ற விஷயத்தெல்லாம் இந்த வாரம் நீங்கள் ஏஞ்சல்ஸ் காட்டி உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் முடியாதுன்னு நினச்ச விஷயத்தையும் முடிச்சு காட்டுவீங்க. நீங்கள் பயந்துட்டு இருந்த சில விஷயங்களை இந்த வாரம் வந்து அந்த பயமெல்லாம் நீங்கி அதை பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பண ரீதியான விஷயங்கள் உங்களோட கைக்கு வந்து சேரும். நீங்கள் வந்து சில இடத்துல நீங்கள் உங்களோட எஃபர்ட்ஸ் அதிகமாக போடலைன்னாலும் லக் பை லக்கில் வந்து உங்களுக்கு அந்த பணம் வந்து கிடைச்சிடும். ஸோ லக் வந்து நல்லா இருக்கு இந்த வாரம். அதனால ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. ப்ராஸ்பரிட்டி விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களை உங்களால பணத்து மூலியமா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நல்லா இருக்கு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது பணம் சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களால் ரொம்ப நல்லா பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் கையிலையும் பணம் வந்து ஒரு சேஃபர் ஜோனுக்கு வச்சிட்டு இருக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே ஒரு மாதிரி எல்லாமே எனக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாக மாறுதே அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே சந்தோஷப்படக்கூடிய டைம் பீரியட் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களோட பார்ட்னரோட சப்போர்ட் இருக்கும். உங்களோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இவங்களோட சப்போர்ட் வந்து உங்களோட லைஃப்பில் ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து நீங்கள் இதெல்லாம் கிடைக்காது, இவங்கெல்லாம் எங்கே பண்ண போகிறாங்க, எனக்கு சப்போர்ட்டிவாகவே நான் கல்யாணம் பண்ணதுலேருந்தே இல்லை அப்படின்னு நினச்சவங்க கூட அந்த சப்போர்ட்டை வந்து கொடுக்கக்கூடிய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் வாங்குவீங்க. நீங்கள் ஒரு நல்ல பர்சன், உங்க அதாவது உங்களோட வேலையை விட நீங்கள் ஒரு நல்ல பிஹேவியர் இருக்கிற ஒரு பர்சன் அப்படின்ற ஒரு பேர் வாங்கக்கூடிய டைம் வந்து இந்த நேரத்தில் இருக்கும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை ப்ரொடெக்ட் பண்ணி நீங்கள் வந்து சேஃபர் ஜோனில் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து எதையுமே இது இதெல்லாம் எங்கே நடக்க போகுது வேண்டான்ட்டு அந்த கிவ் அப் பண்ணக்கூடிய எனர்ஜியை விட்டுருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து செட்டிலே ஆக வேணாம், நெவர் செட்டில்ன்ற மாதிரி அடுத்து அடுத்து நீங்கள் பிளான் பண்ணிட்டு போக போக தான் உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்க வாய்ப்புகள் எல்லாம் கேட்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் உங்களுக்கு வந்து உங்களோட வீட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னா அதோட எனர்ஜி எல்லாம் ரொம்ப பெட்டராக இருக்கும். அந்த பெட் அனிமல்ஸ் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பல விஷயங்களை அது அட்ராக்ட் பண்ணிக்குது. அதனால வந்து உங்களோட எனர்ஜி பயங்கர சேஃபாக இருக்குது. உங்கள் பெட் அனிமல்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல நல்ல ஃபுட்டு, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்பெஷல் பிஸ்கட்ஸு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபுட்டெல்லாம் வந்து அதை என்கரேஜ் பண்ணுற மாதிரி கொடுங்க, சோகமாக இல்லாத மாதிரி. ஸோ மித்தபடி வேற என்ன உங்களுக்கு உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும், ஏதாவது சில நேரத்தில் முடியல என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்ற பட்சத்தில் சில ஸ்விட்ச் வேர்ட்ஸை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஹெல்ப் பண்ணும். அதுவும் ஏஞ்சல்ஸை வேண்டி கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் கேட்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்குன்ட்டு சில ஸ்விட்ச் வேர்ட்ஸ் கனெக்ட் ஆகிருக்கும் கண்டிப்பாக, யாரெல்லாம் சொல்கிறீங்களோ. ஸோ அவங்க வந்து அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை சொல்லுங்க. இல்லை வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸு தெரியலை அப்படின்றவங்க நீங்கள் எந்த கடவுளை வேண்டுறீங்களோ அந்த கடவுளோட பேர் எடுத்துக்கோங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் ஷீல்டை வந்து உருவாக்குது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து முருகரை வேண்ட வேண்டுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஓம் முருகா, சரவண பவா இந்த மாதிரி ஒரு சாண்டிங் பண்ணுங்க. இல்லை சாய்பாபா வேண்டுறவங்களா இருந்தீங்கன்னா ஓம் சாய்ராம், விநாயகர் வேண்டுறவங்களா இருந்தீங்கனாலும் சரி, ஆஞ்சநேயர் வேண்டுறவங்களா இருந்தாலும் சரி, லக்ஷ்மி வேண்டுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கடவுள் கூட டீப்பான அந்த கனெக்ஷன் இருக்கோ அவங்களோட சாண்டிங்கை பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனாக உங்களுக்கு வேலை செய்யும். இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உருவாக போது. நீங்கள் சில விஷயத்த வந்து ரிப்பீட்டடாக ஒரே மாதிரி செஞ்சுட்டே இருக்கீங்க. அந்த ஒரே மாதிரி செய்யறதுலேருந்து ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வாங்க. டெய்லியும் இதுதான் வந்து தூங்கி எந்திரிக்கிற டைம்னா அந்த டைமை மாற்றுறது. நீங்கள் மாற்றம் பெருசாக வேணும்னு நினைக்கிறீங்க, பட் உங்ககிட்ட வந்து அந்த மாற்றத்தை பண்ணும் பண்ணும் நினைக்கிறீங்களே தவிர பண்ணாமல் இருந்துகிட்டே இருக்கீங்க. ஸோ அதை பண்ணுங்க, மாற்றம் கண்டிப்பாக உருவாக போகுது. அதே மாதிரி உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு யூனிவர்ஸ் வந்து நிறைய கொடுக்கறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் வந்து நடந்துட்டுருக்கு இந்த டைம் பீரியடில். ஸோ அது வந்து உங்களோட சோம்பேறித்தனத்தினால விட்டுறாதீங்க, அதெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி இந்த டைம் நல்லா இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு ஸ்மார்ட் ஒர்க் போட்டு அதெல்லாம் ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் கூடவே இருக்காங்க, உங்களோட குலதெய்வம் வந்து கூடவே இருக்காங்க, உங்களோட முன்னோர்கள் சொத்துக்கள்லேருந்து உங்களுக்கு பெ பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க போகுது. அதுக்குண்டான பிளானிங்லாம் நடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய பங்கு நியாயமாக வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி முன்னோர்கள்னால சேர்த்தி வச்ச ஒரு தங்கமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், உங்கள் மேலே டெபாசிட் பண்ணதாக இருக்கலாம், அதுலேருந்து பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய டைம் பீரியட் இந்த டைமில் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து நல்ல ஒரு பேஷனேட்டாக உங்களோட வேலை செய்வீங்க. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த டைம் எல்லாம் வந்து பார்க்காம நீங்கள் ரொம்ப டெடிகேஷன் வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லா போடுவீங்க. ஸோ உங்களோட டெடிகேஷன் வந்து உங்களுக்கு நிறைய விஷயத்த வந்து இன்டைரக்டாக பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்க போகுது. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல நீங்கள் இன்டைரக்டாக உங்களுக்கு வந்து உண்டான பெனிஃபிட்ஸை வந்து எடுத்துக்க போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அதிக நாள் இருந்து ஒர்க் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லாவே அமையுது. அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் இன்னும் மோர் எஃபர்ட்ஸை போடணும். கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ப்ரியாரிட்டிஸ் வந்து அப்படி சொல்ல முடியாது, எந்த விஷயத்தில் ப்ரியாரிட்டிஸ் பண்ணா பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு குழப்ப நிலை இருந்து நீங்கள் இங்கேயும் அங்கேயும் அப்படியே டபுள் மைண்டடாக இருப்பீங்க. ஸோ அப்படி இல்லாமல் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி வேணும். உங்களோட பட்ஜெட் பிளானிங் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக போடணும். இந்த அமௌண்ட் இதுக்காக, இந்த அமௌண்ட் இதுக்காக, இதில் வந்து இவ்வளோ சேவிங்ஸ் இருக்கணும், இதில் வந்து நான் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களோட பட்ஜெட் பிளானிங் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களோட ஃப்யூச்சருக்கு பெட்டராக இருக்குது. ஏன்னா பணத்தை வந்து ரொம்ப க கொஞ்சம் பிளானிங் இல்லாதனால கொஞ்சம் கைவிட்டு போடுறதுக்கு உண்டான அமைப்புகள் வந்து இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட அப்பாவோட இல்லை தாத்தாவோட இந்த உங்கள் பெரியப்பா இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்குது. சிலர்கிட்ட அப்பா அப்பாவாக நினச்சி யார்ட்டையாவது பேசுகிறீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு நல்லா பிளஸ் பண்ணுறாங்க. அது வந்து உங்களோட லைஃப்பில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய விஷயத்த பர்ஃபெக்டாக இந்த வாரம் பண்ணிடுவீங்க. அதில் ஒரு பர்ஃபெக்ஷன் கொடுக்க முடியாமல் இருந்ததெல்லாம் இந்த வாரம் கரெக்டாக பண்ணுவீங்க. அது கரெக்டாக பண்ணுறனால உங்களால் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். படிக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப்ல வந்து படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக படிப்பாங்க. அதுக்கு உண்டான எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கு உண்டான ரொம்ப நாள் வந்து நிறைய அட்டம்ப்ட் பண்ணி அதில் முடியாதவங்க கூட இந்த நெக்ஸ்ட் வர அட்டம்ப்டில் பாஸ் ஆகக்கூடிய தன்மை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து என்னன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இந்த டைம் பர்ஃபெக்டாக இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்றது உங்களுக்கு ஒரு பெரிய பாயிண்ட் இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். ஸோ இந்த டைம் நல்லா இருக்கு, அந்த டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களோட லைஃப்ல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய சான்ஸு, அந்த சான்ஸை வேஸ்ட் பண்ணி எங்கேயும் வந்து சோம்பேறித்தனத்தை காமிச்சிட வேண்டாம். ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டையும் போடுங்க. நீங்கள் எப்படி போட்டீங்கன்னாலும் உருண்டு புரண்டு ரொம்ப பெரிய லெவலுக்கு வரக்கூடிய சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு இப்போ தெரியாது, இப்போ வந்து என்னடா ரொம்ப பிஸியாக இருக்கும், வேலை செஞ்சுட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் பார்த்தா நீங்கள் செஞ்ச வேலைக்கு எல்லாமே வந்து பலன் ரொம்ப அருமையாக பார்ப்பீங்க. அப்போ தெரியும், நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுவீங்க, நீ இதெல்லாம் பண்ணு அதெல்லாம் பண்ணு, நீ நீங்கள் நாலு பேருக்கு கைட் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் வந்து வந்துடுவீங்க. உங்களை வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்து நீங்கள் சொல்கிற பேச்சை வந்து ரொம்ப நல்லா கேட்பாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு வச்சு சில விஷயங்களை சொல்லுவீங்க, அதெல்லாம் அவங்க புரிஞ்சு அக்செப்ட் பண்ணி கேட்கறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தால் மணி மேனேஜ்மெண்ட்ல இன்னும் கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தால் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஹெல்த் வைஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஹெல்த் வைஸ் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு proper planning and time management இதை மட்டும் இந்த வாரம் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக அமைஞ்சு வருது. இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பதிமூணாம் தேதி ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் மீட் பண்ணலாம். Thank you.